யாழ்ப்பாணம் அளவெட்டி வடக்கை பிறப்பிடமாகவும் Canada மார்க்கமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தேவராஜா தம்பையா அவர்கள் 13/3/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பையா கனகம்மா தம்பதிகளின் பாசமிகு புதல்வரும் லோகநாயகி புஷ்பராணி, காலம் சென்ற கணேந்திர ராஜா, செல்வநாயகி, சிவயோகநாதன், பாலயோகினி, சாந்தினி, உருத்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற ஜெகநாதன், காலம் சென்ற விக்ரமசிங்கம், முருகவேள், சுரேந்திரராணி, நடராஜா, சிவதேவன், சுகிதேவி ஆகியோரின் மைத்துனரும், பார்த்தீபன், பகீரதன், சதீஷ், வளர்மதி, சதீபன், தேனுகா, நிஷாந்தன், பவந்தன், கீர்த்தனா, சங்கவி ஆகியோரது அன்பு மாமாவும், துவாரகா, அர்ஜுன் ஆகியோரது அன்பு சித்தப்பாவும், ஹரணி, ஹவிஷன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், கஜேந்திர ராணி, நிஷாலினி, சுஜிதா, சுபகலா, ரவீந்திரலிங்கம், அரவிந்த், நிதர்ஷா, ஷமீரா ஆகியோரின் பாசமிகு மாமாவும் மற்றும் சித்தப்பாவும், பரத், நிவேஷ், வினுஷன், சஜந்தினி, சனுசன், சாருசன், அதிசயா, அபூர்வா, அரவிந்த், அஹரா, ஹர்ஷா, ஆதித்யா, மாதவ், மீரா, விஷ்ணு, ஷைரா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.